மறுபடியுமாக சபையினர் அனைவருக்கும் கிறிஸ்துவின் அன்பான வாழ்த்துக்கள். இன்று முக்கியமாக புதிதாக வந்திருப்ப அனைவரையும் கிறிஸ்துவின் அன்பில் உங்களை வாழ்த்து வரவேற்கின்றோம். தொடர்ந்து நீங்கள் இந்த Wenty Anglican தமிழ் சபைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நாம் பார்த்து கொண்டிருக்கிறது நல்வாழ்வு வாழ்ற என்ற தலைப்பில் நீதிமொழிகளில் புத்தகத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் பார்ப்பது அதிகாரம் 8. இந்த அதிகாரம் 8 நீதிமொழி புத்தகத்தில் மிகவும் ஒரு சிறப்பான ஒரு மகத்தான அதிகாரம். இந்த அதிகாரத்தில் ஏற்கனவே பல அதிகாரங்களில் நாம் பார்த்த மாதிரி ஞானம் என்பது ஒரு பெண்ணாக சித்தரிக்கப்படுகின்றாள். அவள் நம்மை கேட்கவும் அவள் சொற்களை நாம் பின்பற்றவும் தேவனுக்கு முன்பாக நேர்மையாக வாழவும் நம்மை அழைக்கிறாள். இந்த அதிகாரத்தில் தேவன் உண்மையான ஞானம் எது என்பதை இந்த ஞானப்பெண் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஞானம் அது மனித புத்திசாலித்தனம் அல்ல. ஞானம் அது உலகை சார்ந்த அறிவு அல்ல. ஞானம் என்பது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஆவிக்குரிய ஒழுக்கமான வாழ்க்கையாகும். அந்த வாழ்க்கையை வாழதான் இன்று நமக்கு இந்த அதிகாரம் 8 மூலமாக தேவன் பேசப் போகின்றார். இந்த அதிகாரத்திலே ஞானப்பெண் நம்மிடம் பேசுவதை நாம் கவனமாக கேட்போம். இந்த அதிகாரத்தில் நம்ம 7 வகையான 7 காரியங்களை நாம் பற்றி இன்று நாம் பேசப் போகின்றோம். ஒவ்வொரு காரியமாக பார்க்கலாம். முதலாவது, மன்னிக்கவும், ஞானத்தின் அழைப்பு உலகளாவியது. வசனங்கள் 1 முதல் 5 வரை. மன்னிக்கவும், போன வாரம் நான் வராமல் இருந்தேன். பிரதர் டேவிட் எனக்காக இங்கே பிரசங்கம் பண்ணதற்காக நன்றி செலுத்துகின்றேன். அது மறந்துவிட்டேன். அது கூட எனக்காக நீங்கள் நான் குணமடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதற்காக நன்றி செலுத்துகின்றேன். இந்த ஞானம் என்பது உலகளாவியது. வசனங்கள் 1-5 வரை. ஞானம் கூப்பிடுகிறது இல்லையோ? புத்தி சத்தமிடுகிறது இல்லையோ? அது வழியருகேயுள்ள மேடைகளிலும் நாற்சந்திகளிலும் நிற்கிறது. அது ஊர் வாசலின் ஓரத்திலும் பட்டணத்தின் முகப்பிலும் நடைக்கூடங்களிலும் நின்று சத்தமிட்டு, மனுஷரே, உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தம் மனுபுத்திரருக்கு தொனிக்கும். பேதைகளே விவேகம் அடையுங்கள், மூடர்களே புத்தியுள்ள சிந்தையாயிருங்கள்.
இங்கே ஞானப்பெண் வழி தடங்களிலும் வாசல்களிலும் மக்கள் கூடுகின்ற இடங்களிலும் அவள் நின்று கொண்டு உரக்க சத்தமிட்டு கூப்பிடுகின்றாள். அவளுடைய செய்தி ரகசியமாக சொல்லப்படுவது கிடையாது, அது வெளிப்படையாகவே அறிவிக்கப்படுகின்றது. அவள் எளியவர்களையும் மூடர்களையும், மூடர்கள் என்று சொல்லும் பொழுது அறிவு சார்ந்த மூடத்தனம் கிடையாது, நல்லது என்று தெரிந்தாலும் தீயவையை நாடுபவர்கள் அந்த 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 ஒரு மூடத்தனமான காரியங்களை பற்றி பேசக்கூடிய அந்த மூடத்தனம் இங்கே பேசப்படுகின்றது. மூடர்களையும் கேட்க விரும்புகின்ற அனைவரையும் அவள் கூவி அழைக்கிறாள். ஞானம் என்பது தொலைவில் இல்லாமல் அவள் அருகிலே இருக்கிறாள். ஒவ்வொரு ஆணையும் ஒவ்வொரு பெண்ணையும் அவள் கூவி அழைக்கிறாள். நான் மிக சிறந்த காரியங்களை பற்றி பேசுவேன், கேளுங்கள் என்று அவள் மிகவும் ஆவலுடன் நம்மிடம் அவள் பேசுகின்றாள். இந்த ஞானப்பெண் இதை மாதிரி பல இடங்களில் நின்று கூக்குரலிட்டு பேசுவதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம் என்றால், தேவனுடைய சத்தியம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடியது. தேவனை தேடுபவர்களிடமிருந்து தேவன் எதையுமே மறைப்பது கிடையாது. ஞானம் நம்மை அறியாமையிலிருந்து அறிவு சார்ந்த பாதையில் நடக்க நம்மை வழிநடத்துகின்றது. நாம் குருட்டுத்தனமாக இருளில் நடப்பதை தவிர்த்து தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நடப்பதற்கு இந்த ஞானம் நமக்கு உதவுகின்றது. இந்த தேவனுடைய அழைப்பை கேட்போமா இல்லையா என்பது நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். ஞானம் தானாகவே நமக்குள் நுழையாது. ஆனால் ஞானம் அருகில் இருக்கின்றது, எப்பொழுதும் நம்மை அழைக்கின்றது. இந்த ஞானத்தை விரும்புகிறவர்கள் மன தாழ்ச்சியுடன் அதை கேட்பார்கள், பின்பற்றுவார்கள். ஆனால் முட்டாள்கள் பெருமையினாலும் அகந்தையினாலும் அவள் அழைப்பை விட்டு விலகி ஓடுவார்கள். ஆக நாம் ஞானத்தை தேடுபவர்களாக இன்று ஞானப்பெண் நம்மிடம் பேசுவதை கேட்கலாம். இரண்டாவது, இந்த ஞானம் என்பது ஞானத்தின் வார்த்தைகள் உண்மையும் நீதியுமானவை. வசனங்கள் 6-9. வசனம் 6 படிக்கலாம். கேளுங்கள், மேம்பாடான காரியங்களை பேசுவேன், என் உதடுகள் உத்தம காரியங்களை வசனிக்கும். ஞானப்பெண் உண்மையை பேசுகிறாள். அவளுடைய வார்த்தைகளில் எந்த விதமான வஞ்சனை கிடையாது. அவள் சொல்வது அனைத்துமே உண்மை உள்ளதாகவும் தெளிவானவும் குழப்பம் இல்லாமல் பொய்மை இல்லாமல் தான் இருக்கும். இன்றைக்கு வாழ்க்கையில் சுயநலமான கருத்துக்கள், தத்துவங்கள், தவறான போதனைகள் என்ற உலகத்தில் பல குரல்கள் ஒலித்து கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய வசனம் மட்டும்தான், தேவனுடைய ஞானம் மட்டும்தான் என்று மாறாமல் ஒரே மாதிரி இருக்கின்றது. நாம் எதை கேட்கின்றோமோ, நாம் எதை நம்புகின்றோமோ, எதை பின்பற்றுகிறோமோ அவை அனைத்தையும் ஒரே தராசில் வைத்து, அதாவது ஒரே தரத்தின்படி நாம் தீர்மானிக்க வேண்டும். அதாவது அவை அனைத்தும் தேவனுடைய வார்த்தைக்கு ஒத்துப்போகிறதா?
உண்மையான ஞானம் ஒருபோதும் வேத வசனத்துக்கு முரணாக போகவே போகாது. அது நம்மை நீதியிலும் சத்தியத்திலும் இருதய தூய்மையிலும் நிச்சயமாக வழிநடத்தும் என்பதில் சந்தேகமே கிடையாது. மூன்றாவது காரியம் பார்க்க போகிறது, ஞானம் செல்வங்களை காட்டிலும் மதிப்பு மிக்கது. வசனங்கள் 10-11 வரை. வெள்ளியை பார்க்கிலும் என் புத்திமதியையும் பசும்பொன்னை பார்க்கிலும் ஞானத்தையும் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகள் எல்லாம் அதற்கு நிகரல்ல. ரொம்ப ஒரு வலிமையான கூற்று. இந்த வசனங்களை இதுக்கு முன்னாடி நம்ம பல அதிகாரங்களை பார்த்துருக்கிறோம். ஞானம் என்பது தங்கத்தை விட, வெள்ளியை விட, முத்துக்களை விட விலைமதிக்க முடியாது. நம்மிடம் இருக்கிற அனைத்து பொக்கிஷங்களை விட விலைமதிக்க முடியாது இந்த ஞானம்தான். ஏன்? ஏனென்றால் செல்வத்தை வைத்து நாம் இன்பங்களை வாங்கலாம், ஆனால் ஞானத்தை வைத்து தான் நாம் சமாதானத்தையும் அமைதியும் வாங்க முடியும். செல்வம் வல்லமை மற்றும் சக்தியை நமக்கு பெற்றுத்தரும், ஆனால் ஞானம்தான் நீதித்தன்மை நேர்மைகளை நமக்கு பெற்றுத் தருகின்றது. Riches can give power but not righteousness. ஆனால் ஞானம் கடவுளுக்கு முன்பாக நாம் சரியாக நடக்க நம் இருதயத்தையே வடிவமைக்கக்கூடிய ஒரு காரியத்தை பண்ணுகின்றது. அதனால தான் அதோட மதிப்பு நித்தியத்துக்கும் எதிரொலிக்கக்கூடிய மேம்பட்ட மதிப்பை கொண்டது. பல வருடங்களுக்கு முன்பாக, அதாவது 1982 ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில் ஒரு பெரிய ஒரு துயரமான நிகழ்ச்சி நடந்தது. உலகமே அது தெரிந்து கொண்ட ஒரு பேரதிர்ச்சியான நிகழ்ச்சி அது. இந்த ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனி நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற பேராசிட்டமால் மாதிரி டைலனால்ங்கிற ஒரு மாத்திரை பிரபல்யமான மாத்திரை. அது வலி நிவாரணி தான். அது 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 அதிகமாக மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய மாத்திரை, அது மருந்து. இது கிரிமினல்ஸ் கையில் இந்த மாத்திரை கிடைக்கப்பட்டு, அதாவது குற்றவாளி கிரிமினல்ஸ் என்ன பண்ணாங்கன்னா அந்த மாத்திரை டேம்பர் பண்ணாங்க. அந்த மாத்திரையை கலப்படம் பண்ணி முக்கியமாக சயனடை கலந்து விட்டதுனால அந்த மாத்திரை எங்கெங்கெல்லாம் விநியோகிக்கப்பட்டதோ அந்த மாத்திரையை உண்ட பல பேர் உண்மையில் இறந்தார்கள். அந்த ஜான்சன் ஜான்சன் கம்பெனியோட CEO என்ன பண்ணார் என்றால், உடனே அந்த மாத்திரை எந்த இடத்துல விநியோகம் பண்ணப்பட்டதோ அந்த இடத்துல எல்லா மாத்திரையும் திரும்பி பெற்றுக்கொண்டார். ஒன்று விடாமல் எல்லா ஃபார்மசியிலிருந்தும் எல்லா கடையிலிருந்தும் எல்லா மாத்திரையும் ஒன்று விடாமல் திரும்ப பெற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் ஜான்சன் ஜான்சனோட எல்லா விதமான ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே அவர் திரும்ப பெற்றுக்கொண்டார். ஏனென்றால் அவர் மனித உயிர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார், லாபத்துக்கு முக்கியம் தரவில்லை. மிக முக்கியமாக அந்த கம்பெனியோட இன்டெகிரிட்டி, நேர்மையாக அந்த கம்பெனியை செயலாற்றுறது என்பதற்கு அவர் செய்த இந்த காரியம் பேசப்பட்டது. பல மில்லியன் டாலர்ஸ் அதனால் அவருக்கு லாஸ் வந்தது கம்பெனிக்கு. ஆனால் அவர் செய்த நேர்மையான காரியத்தினால மக்களுக்கு அந்த கம்பெனி மேலே நம்பிக்கை வந்து அந்த வருடம் இதுவரைக்கும் இல்லாதபடி அந்த கம்பெனி லாபத்தை ஈட்டியது.
இந்த ஜான்சன் ஜான்சன் கம்பெனி CEO அவர் வந்து விசுவாசியா விசுவாசி இல்லை என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் அவர் ஞானத்தை பின்பற்றி நேர்மையாக நடந்து கொண்டார். எப்படி சூரியன் வந்து எல்லாருக்கும் வெளிச்சத்தை தருகிற போது தான் கடவுளுடைய ஞானம் எல்லாருக்குமே கொடுக்கப்படுகின்றது. ஆனால் அதை சிலர் தான் அந்த ஞானத்தை எடுத்துக்கொண்டு தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துகிறார்கள். இந்த ஜான்சன் ஜான்சன் கம்பெனி CEO அந்த ஞானத்தை எடுத்து உபயோகப்படுத்திக் கொண்டார். அவர் அந்த ஞானத்துக்கான அதிபதி யார், இந்த ஞானத்துக்கான உரிமையாளர் என்று அவர் தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் அதுக்கு உரிமையாளர் படைத்தவர் தான் ஞானத்தை கொடுத்தார் என்பது நாம் வேதத்தில் படிக்கின்றோம். ஆக செல்வத்தை விட அதிக கவனத்துடன் நீங்கள் ஞானத்தை தேடுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி எவ்வளோ சொத்துக்கள் வைத்திருக்கிறோம் என்பதில் அல்ல, ஆனால் நம்முடைய இதயம் தேவனுடைய ஆலோசனை எவ்வளவு நெருக்கமாக பின்பற்றுகிறது என்பதுதான் நம்முடைய வெற்றி தீர்மானிக்கப்படுகின்றது, கணக்கிடப்படுகின்றது. நம்முடைய இதயம் தேவனுடைய ஆலோசனை எவ்வளவு நெருக்கமாக பின்பற்றுறது என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றி தீர்மானிக்கப்படுகின்றது, கணக்கிடப்படுகின்றது. செல்வம் இருந்தாலும் ஞானம் இல்லாவிட்டால் அவர்கள் வறுமையானவர்களே. வறுமையில் வாடினாலும் ஞானம் இருந்தால் அவர்கள் செல்வந்தர்களே. நான்காவது காரியமாக நாம் பார்க்கிறது ஞானமும் ஞானத்தின் குணமும் சக்தியும். வசனங்கள் 12-16, 12ஆம் வசனம் படிக்கலாம். ஞானமாகிய நான் விவேகத்தோட வாசம் பண்ணி நல்லுக்தியான அறிவுகளை கண்டடைகின்றேன். ஞானம் அறிவையும் சரியான தீர்மானத்தை விவேகத்தையும் நமக்கு தருகின்றது. ஞானப்பெண் தீமை, அகங்காரம், பொறாமை, அகந்தை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற பசப்பு பேச்சுக்களை அவள் வெறுக்கிறாள். வசனங்கள் 15, 16 என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள், என்னாலே அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியிலுள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள். ஞானம்தான் நமக்கு சக்தி வாய்ந்த நீதியான நேர்மையான தலைமையை கொண்டு வருகிறது. எந்த அரசரும் எந்த தலைவரும் எந்த பெற்றோரும் எந்த சபையை நடத்துவ பாஸ்டரும் சரி, ஞானம் இல்லாமல் நேர்மையாக வழிநடத்த முடியாது. நியாயம், உண்மை, நியாயம், உண்மை, நேர்மை ஆகியவற்றை ஞானம்தான் நமக்கு கற்பிக்கின்றது. எந்த பதவியிலும் பொறுப்பிலும் ஞானம் அவசியமாக இருக்கிறது. நமது வீட்டிலும் இருந்தாலும் சரி, வேலையிலும் சரி, சபையிலும் ஞானமின்றி தீர்மானங்கள் எடுக்கப்படும் போது அங்கே குழப்பங்கள் தான் வந்து சேர்கின்றன. ஞானம் வழிநடத்தும் போது அங்கே நீதி நேர்மை கடைபிடிக்கப்படுகின்றது. நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியும் மனித அகங்காரத்தால் நிரம்பாமல் தெய்வீக ஞானத்தால் நிரம்பி அதன் வழியாக நாம் வழிநடத்தப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் நம்முடைய அகங்காரத்தினால் நிரப்பப்படாமல் தெய்வீக ஞானத்தால் நிரம்பி வழிநடத்தப்பட வேண்டும். ஐந்தாவது காரியம் நாம் பார்க்கலாம். ஞானத்தை தேடுபவர்களுக்கு கிடைக்கும் வெகுமதி. வசனம் 17 படிக்கலாம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஞானம் அன்புக்கு பிரதிபலன் அளிக்கிறது. ஞானம் விடாமுயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி தருகின்றது, வெகுமதி அளிக்கின்றது. ஞானத்தை ஊக்கமாக பின்தொடர்பவர்கள் நிச்சயமாக ஒருபோதும் அவர்கள் ஏமாற்றம் அடைவதே கிடையாது. ஞானம் தற்காலிக செல்வத்தை தருவது கிடையாது. ஞானம் நிரந்தர செல்வத்தை தருகின்றது. ஞானம்தான் நமக்கு நீதித்தன்மையும் அமைதி மற்றும் புகழையும் பெற்றுத் தருகின்றது. ஞானம் தன்னை பின்பற்றவர்களின் வாழ்க்கையை உண்மையான பொருளால், ட்ரூ சப்ஸ்டன்ஸ்னால் நிரப்புகின்றது. ஞானம் தன்னை பின்பற்றுபவர்களுடைய வாழ்க்கையை உண்மையான பொருள், ட்ரூ சப்ஸ்டன்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நித்தியமான மதிப்பு கொண்ட, நிரந்தர மதிப்பு கொண்ட. உதாரணத்துக்கு பிதாவிடம் நமக்கு மீட்படைவதற்கு முன்பாக நாம் பிதாவுக்கு, தந்தைக்கு நாம் எதிராளிகள் இருந்தோம், சத்துருக்களாக இருந்தோம். கிறிஸ்து வழியாக கிடைத்த அந்த ஒப்புரவு நித்தியத்துக்கும் உள்ள காரியம். இது மாதிரி நித்தியமான காரியங்களால் தான் ஞானம் நம்மை அவரை பின்பற்றும் பொழுது நிரப்புகின்றது. 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இங்கிலாந்தில் இருந்த ஒரு அரசியல்வாதி, பிரிட்டிஷ் பொலிட்டிஷியன், அவர் பெயர் வில்லியம் வில்பர்ஃபோர்ஸ். பல பேர் அறிந்திருக்கலாம். இவர் ஒரு பார்லிமெண்டேரியன், அதாவது ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கூட இவர் தேவனுடைய ஞானத்தை எப்பொழுதும் அவர் தேடி பின்பற்றி வந்தார். அதனால் அவர் நேர்மையாகவும் நீதியாக வாழ அவர் ஆசைப்பட்டார். அநீதிகளை எதிர்த்து வந்தார். முக்கியமாக இவர் வாழ்ந்த அந்த காலத்திலே இங்கிலாந்திலே அடிமை வியாபாரம் செழித்தோங்கியிருந்து பல பேர் அடிமை வியாபாரத்தினாலே பெரும் பணக்காரர்களாக இருந்தார்கள். இவர் ஒரு பார்லிமெண்டேரியன், இவர் பாராளுமன்றத்தில் இருந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கூட அதை எதிர்த்தார், முழு மூச்சாக எதிர்த்தார். அதனால் அவர் கிடைத்ததுன்னா அவரை கேலி செய்தார்கள், அவரை கேலி செய்தார்கள். அவருக்கு எதிராக அவர்கள் பல பேர் போராடினார்கள், அவரை வெறுத்தார்கள். ஆனால் அவர் ஒரு நிமிடம் கூட அவர் எதற்குமே அஞ்சவில்லை. ஒரு நிமிடம் கூட அவர் கடவுளுடைய ஞானத்தை தேடாமல் வேறு எதையும் தேடவே இல்லை. அதனுடைய விளைவு, இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாக இங்கிலாந்து பாராளுமன்றத்திலே அடிமை வியாபாரத்தனத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. They abolished the law, they abolished the business of slavery.
ஆக இவர் பண்ண இந்த காரியம், அதாவது இவர் ஞானத்தை தேடியதனால், நீதித்தன்மையை தேடியதனால், நேர்மையை தேடியதனால் என்ன நடந்தது என்றால், பல தலைமுறைகளுக்கு அவர் மூலியமாக ஆசீர்வாதம் கிடைத்தது. அன்றிலிருந்து இன்று வரை பல தலைமுறைகள் அவரை போற்றி மகிழ்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முடிவிலும் நாம் ஞானத்தை தேட வேண்டும். எந்த ஒரு காரியத்தை நாம் தொடங்குவதற்கு முன்பாக நாம் கடவுளுடைய ஞானத்தை கேட்டு தொடங்கும் பொழுது நிச்சயமாக நாம் துயரங்களிலிருந்து காப்பாற்றப்படுவோம். ஞானத்தை உண்மையாக நேசிப்பவர்கள் அதை தினமும் தேடுவதன் மூலமாக அவர்கள் எடுத்து சொல்வது என்னவென்றால், எனக்கு ஞானம்தான் அவசியம், கடவுளுடைய ஞானத்தை வைத்துதான் எல்லா காரியத்தையும் நான் செய்வேன் என்றும் பொழுது நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். ஆறாவது காரியம், ஞானத்தின் நித்திய ஆரம்பம், the eternal beginning of wisdom. 22ஆம் வசனம் படிக்கலாம். கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன் பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார். இப்போ இந்த அதிகாரம் 8 வந்து நம்மை படைப்புக்கு அப்பால கொண்டு செல்கின்றது. பூமி உருவாவதற்கு முன்பு, மலைகள் நிலைநிறுத்தப்படுவதற்கு முன்பு, மேகங்கள், கடல்கள், வானங்கள் உருவாவதற்கு முன்பு ஞானம் தேவனுடன் இருந்தது. ஞானம் கூறுகிறது வசனம் 23 பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். இந்த ஞானப்பெண் தேவனுக்கு அருகில் மிக ஒரு சிறந்த ஒரு படைப்பின் கலைஞராக இருந்தாள். அவள் தேவனில் மகிழ்ச்சி அடைகிறாள். படைப்பிலும் படைப்பில் வாழும் மாந்தரிலும் அவள் மகிழ்ச்சி அடைகிறாள். அவள் ஞானப்பெண். யார் இவள்? இதன் பொருள் என்ன? இந்த ஞானப்பெண் தேவனுடன் இருந்தால், படைப்பில் இருந்தால் சொல்லும் பொழுது அவள் வந்து உலகத்தில் நம்ம குறிப்பிடக்கூடிய பெண்கள் எந்த பெண்ணும் கிடையாது, இருக்க முடியாது. படைப்பில் இருந்தால், தேவனுடன் இருந்தால், படைப்பில் மகிழ்ந்தால் சொல்லும் பொழுது அவளோட தெய்வீக தன்மை இங்கே வெளிப்படுத்தப்படுகின்றது. தெய்வீகத்தன்மை, அந்த தெய்வீகத்தன்மை நிறைந்த அந்த ஞான பெண் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. ஞான பெண் என்று அவளை பெண்ணாக உருவகப்படுத்தினாலும் இங்கே நம்ம எங்கே சுட்டி காட்டுகிறது என்றால், ஞானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து தான் படைப்பில் ஆரம்பித்திருந்தால் படைப்பே அவரால் தான் உண்டாக்கப்பட்டது. ஆனால் பல பேர் சொல்லலாம், ஞானம் வந்து மனுஷன் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. கிடையாது, ஞானம் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. அது தேவனுடைய நித்திய குணம். It's eternal character of God. கடவுளுக்கு, தேவனுக்கு பல குணங்கள் இருக்கும்போது அதில் one of the attributes of God is the wisdom of God. மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது ஞானம் கிடையாது. இன்றைக்கி இந்த உலகத்தில் பல விஞ்ஞானிகள் இன்றைக்கி ஆச்சரியப்படக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றன. படைப்பில் பல நுட்பமான காரியங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். மிக முக்கியமாக ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் புவியீர்ப்பு சக்தி, இது கிராவிட்டி.
இந்த புவியீர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு துல்லிய தன்மையாக நுட்பமாக தேவன் இந்த பூமிக்கு கொடுத்திருக்கிறார் என்றால், அந்த புவியீர்ப்பு சக்தியில் சிறிதளவு குறைந்தாலும் சிறிதளவு கூடினாலும் இந்த பூமியிலே உயிர்கள் வாழவே முடியாது. தேவனுடைய நுட்பமான அறிவினாலும் நுட்பமான படைப்பின் திறமையினால்தான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நீதிமொழிகள் 8 படைப்பின் போது ஞானம் கடவுள் இருந்தது என்பதை நமக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றது. இந்த பிரபஞ்சத்தின் வடிவமைப்பு தற்செயலானது கிடையாது. The cosmic design இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தோட வடிவமைப்பு என்பது தேவனுடைய படைப்பு திறனால் உண்டான காரியம். The perfect design of the cosmos is not by accident but by the perfect will and the perfect design of God. பிரபஞ்சத்தை உருவாக்கிய அதே ஞானம் நமது அன்றாட வாழ்க்கையும் வழி நடத்துகின்றது. மறுபடியும் சொல்கின்றேன், பிரபஞ்சத்தை உருவாக்கிய, த காஸ்மாஸை உருவாக்கிய அதே ஞானம்தான் நமது வாழ்க்கையும் வழி நடத்துகின்றது. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஞானத்தில் நடப்பது என்பது படைப்பின் உண்மையான வடிவமைப்போட, கடவுளோட பெர்ஃபெக்ட் டிசைனோட நாம் இசைந்து ஒத்து வாழ்கின்ற அர்த்தமாகின்றது. மறுபடியும் சொல்கின்றேன், ஞானத்தில் நடப்பது என்பது படைப்பின் உண்மையான வடிவமைப்புடன், கடவுளுடைய பெர்ஃபெக்ட் டிசைனோட நாம் ஒத்து சேர்ந்து வாழ்கின்றோம் என்றாகிறது. நாம் கடவுளுடைய, இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, கடவுளுடைய ஞானத்தை பின்பற்றும் போது அவருடைய நித்தியமான ஒழுங்குடன், ஒரு இட்டர்னல் ஆர்டரோட நம்ம இணைத்துக் கொள்கின்றோம். நாம் கடவுளுடைய ஞானத்தை பின்பற்றும் போது அவருடைய நித்தியமான ஒழுங்குடன், இட்டர்னல் ஆர்டருடன் நம்மை இணைத்துக் கொள்கின்றோம். ஆனால் ஞானத்தை புறக்கணித்தால் படைப்பின் ஒழுங்குக்கு எதிராக, இந்த இட்டர்னல் ஆர்டருக்கு எதிராக நாம் வாழ்ந்து பல துயரங்களை நம் வாழ்க்கையில் நாமே வரவழைத்துக் கொள்கிறோம். கடவுள் படைத்த எல்லாவற்றிலும் ஞானம் பின்னி பிணைந்திருக்கின்றது. நம் வாழ்க்கையிலும் ஞானம் பின்னி பிணைந்திருக்க வேண்டும். அதை விட்டு விலகி போகும் பொழுது நிச்சயமாக துயரங்கள் தான் நமக்கு மிஞ்சும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கடைசியாக நம்ம பார்க்கறது வந்து ஏழாவது ஞானத்தின் இறுதி வேண்டுகோள்.
32ஆம் வசனம். ஆதலால் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள், என் வழிகளை காத்து நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இங்கே ஞானப்பெண்ணோட குரல் மென்மையாகவும் அவசரமாகவும் ஒலிக்கின்றது. இங்கே ஞானப்பெண் பிள்ளைகளை என்று அன்புடன் அழைக்கிறாள் அவள். நாம் தேவனை சார்ந்திருக்க அவளோட பேச்சை கேட்க வேண்டும் என்றும் அவளை பின்தொடர வேண்டும் என்று அவர் நம்மிடம் விண்ணப்பிக்கின்றார். 34ஆம் வசனம் படிக்கலாம். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஞானப்பெண் வழிகளை கேட்டு பின்பற்றுபவர்களுக்கு இந்த ஞானப்பெண் ஆசீர்வாதத்தை வாக்குறுதி கொடுக்கிறார். நிச்சயம் ஆசீர்வாதம் இருக்கின்று கடவுள் சொல்லும்போது நிச்சயம் ஆசீர்வாதம் இருக்கின்றது, சந்தேகமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இன்று நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், நாம் ஞானத்தை தினமும் தேட வேண்டும். பொறுமையாக தொடர்ந்து நாம் இந்த ஞானத்தை தேட வேண்டும். சாது சுந்தர் சிங், நம்ம எல்லாம் அறிந்த சாது சுந்தர் சிங் மிகப்பெரிய ஒரு இவாஞ்சலிஸ்ட், பெரிய ஒரு நற்செய்தியாளர். இவர் எந்த அளவுக்கு இவர் பிரசித்தி பெற்றவர் என்றால், இவர் தென் மாநிலங்களை முக்கியமாக நம்ம திருநெல்வேலியிலிருந்து மதுரை வரைக்கும் உள்ள எல்லா கிறிஸ்துவ சமூகங்களிலும் மிகவும் பிரசித்தி பெற்றவர். அப்போ உள்ள இளம் கிறிஸ்தவர்களை மிகவும் ஈர்த்தவர். இவர் தென்கோடியிலிருந்து வடகோடி வரைக்கும் காலிலே செருப்பணியாமலே இவர் சென்று தேவன் அன்பையும் நற்செய்தியும் அறிவித்தவர் தான் சாது சுந்தர் சிங். ஆனால் இதே சாது சுந்தர் சிங் அவர் இளமையில் இருக்கும் பொழுது, சிறு பையனாக இருக்கும் பொழுது கிறிஸ்துவத்தை வெறுத்தவர், பைபிளை எரித்து கொளுத்தியவர். இயேசுவின் தரிசனத்தினால் அவர் இயேசுவை அறிந்து கொண்ட பிறகு அவர் வாழ்க்கை ஞானத்தை தேடத் தொடங்கியது. அவர் ஞானத்தை தேடியதால் கிறிஸ்துவை அறிந்தார். கிறிஸ்துவை அறிந்ததால் அவர் வாழ்க்கை நீதியும் நேர்மையும் மட்டுமல்லாமல் பலருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. யாரெல்லாம் ஞானத்திற்கு செவிசாய்க்கிறார்களோ அவர்கள் கர்த்தரிடமிருந்து நிச்சயமாக ஜீவனையும் தயவையும் பெறுவார்கள். யாரெல்லாம் ஞானத்திற்கு செவிசாய்க்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக தேவனின் தயவையும் ஜீவனையும் பெறுவார்கள். ஆனால் அதே சமயத்தில் 8ஆம் அதிகாரம் ஒரு எச்சரிப்புடன் முடிகிறது. மிக ஒரு பயங்கரமான எச்சரிக்கை அது. என்னன்னு பார்க்கலாம். 36ஆம் வசனம். எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான், என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புவார்கள் என்று சொல்லுகிறது. இந்த ஞானத்தை கேட்டு கீழ்ப்படிதலில் நடுநிலைமை கிடையாது. There is no middle ground. ஒன்று ஞானத்தை கேட்டு பின்பற்றி நாம் கடவுளுடைய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும், கடவுளுடைய சமாதான அமைதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானத்தை நிராகரித்தால் நமக்கு நாமே சுய அழிவை, செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் நாம் கொண்டு வருகின்றோம்.
இந்த இடையில வந்து இந்த மிடில் கிரவுண்டு எடுத்துக்கவே எடுத்துக்கொள்ள மாட்டேன், இந்த மாதிரி மிடில் கிரவுண்டு மத்தியமான நிலை எதுவுமே கிடையாது. ஒன்று கடவுளின் ஆலோசனை நாம் நிராகரிக்கிறோம், அல்லது கடவுளின் ஆலோசனை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் கடவுளின் ஆலோசனை நிராகரிக்கிறது வந்து மரணத்தை தழுவதற்கு சமமாக இருக்கின்றது. ஆக தேர்வு சாய்ஸ் நம்மகிட்ட தான் இருக்குது. வாழ்வா சாவா, ஆசீர்வாதமா சாபமா. இந்த அதிகாரம் 8 நம்ம பல காரியங்கள் பார்த்தாலும் சுருக்கமாக சில காரியங்களை நான் பார்த்து அதை பற்றி பேசிவிட்டு நான் முடிக்க விரும்புகின்றேன். வேத வாக்கியங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலும் தேவனுடைய குரல் ஒலித்து கொண்டு தான் இருக்கின்றது. நீதி நேர்மையான வாழ்க்கை வாழவும் தேவனை சார்ந்து வாழவும் இந்த குரல் ஒலித்து கொண்டே இருந்தாலும் இந்த அதே குரல் தான் இந்த அதிகாரம் 8லையும் நமக்கு ஒலிக்கின்றது. நீதி நேர்மையான வாழ்க்கையை வாழ தேவன் நம்மை அழைக்கின்றார். ஞானம் என்பது மனித கண்டுபிடிப்பு கிடையாது, தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஆவிக்குரிய ஒழுக்கமான வாழ்க்கையாகும். அதே போல் நம்ம 7 காரியங்களை பார்த்தோம், சுருக்கமாக பார்த்துடலாம். முதல் காரியம், ஞானம் அனைவரையும் அழைக்கிறது, யாருமே விலக்கப்பட கிடையாது. இரண்டாவது, ஞானம் உண்மையை பேசுகிறது, ஒருபோதும் அது ஏமாற்றாது. மூன்றாவது, ஞானம் விலை மதிப்பற்றது, பூமிக்குரிய செல்வங்களை விட மிக உயர்ந்தது. நான்காவது, ஞானம் நீதியை மேம்படுத்துகின்றது, தலைவர்களை உருவாக்குவதிலும் அன்றாட வாழ்க்கையில் நமக்கு இந்த ஞானம் உதவுகின்றது. ஐந்தாவது, ஞானம் தன்னை நேசிப்பவர்களுக்கும் தேடுபவர்களுக்கும் வெகுமதி அளிக்கிறது. ஆறாவது, ஞானம் நித்தியமானது, அதாவது அது எல்லா படைப்புகளுக்கு முன்பே கடவுளிடம் இருந்தது. ஏழாவது, ஞானம் என்பது ஜீவனை வழங்குகிறது. யாருக்கு? அதை கேட்டு கீழ்ப்படிபவர்களுக்கு ஜீவனை வழங்குகிறது. வேதத்தில் ஞானம் என்று குறிப்பிடும் போதெல்லாம் அடிக்கடி நம்ம பார்த்திருக்கோம். ஞானம் என்று சொன்னாலே அது நாம் நினைவு கொள்ள வேண்டியது இயேசு கிறிஸ்து தான். ஞானத்தின் பிறப்பிடமாகிய ஞானத்திற்கு அதிபதியாக இருக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அந்த ஞானமாக இருக்கிறார். ஆக இயேசு கிறிஸ்து குரலுக்கு செவிசாய்க்கும் பொழுது யாருக்கு நம்ம செவிசாய்க்கிறோம்? ஞானத்திற்கு நாம் செவிசாய்க்கிறோம். நம்முடைய புரிதலை சார்ந்தல்ல. Do not lean not on your understanding. நம்முடைய புரிதலை சார்ந்தல்ல, முழு இருதயத்தோடும் ஆண்டவராய் கிறிஸ்துவை சார்ந்து வாழும் பொழுது நான் ஞானத்தை சார்ந்து வாழ்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய ஜீவன், உங்கள் வாழ்க்கையில் அமைதி, உங்கள் வாழ்க்கையில் சமாதானம், உங்கள் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சி, உங்கள் வாழ்க்கையில் உண்மையான பொருட்களால் நிரப்பப்பட வேண்டும் என்றால் ஞானத்தை தேடுங்கள். ஞானத்தை தேடுங்கள் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்துவை தேட வேண்டும், அவர்தான் பின்பற்ற வேண்டும். ஆண்டவர் நோக்கி மன்றாடுவோம்.
அன்பான தேவனே, நீதிமொழிகள் 8வது அதிகாரம் மூலமாக ஞானப்பெண் எங்களுடன் பேசுவதை நாங்கள் கேட்டறிந்தோம். ஞானம் என்பது உலக சார்ந்த ஞானம் அல்ல, தேவனால் கொடுக்கப்பட்ட ஞானம். இதை இயேசுவை அறியாதவர்கள் கூட இந்த ஞானத்தை உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் விசுவாசம் என்று சொல்கின்ற நாங்கள் இந்த ஞானத்தை விட்டு விலகி வாழும் பொழுது தேவனுக்கு எவ்வளவு நாங்கள் துக்கத்தை கொடுக்கிறோம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனின் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்ற நாங்கள் பரிசுத்தாவி எங்கள் உள்ளத்திலே தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, ஞானம் எங்களோடு இருக்கும் பொழுது, நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நான் எடுக்குகிற முடிவில் ஒவ்வொன்றிலும் நான் பரிசுத்தாவியின் வல்லமையினால் ஞானத்தை தேட நாங்கள் எவ்வளவு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். இதோ இன்று நாங்கள் கேட்ட இந்த வசனங்களின்படி இதை நாங்கள் மறந்து விடாமல் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் செயல்படுத்த அதற்கான ஞானத்தையும் நீ தருமாறு மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டு அனைத்தையும் எங்கள் மீட்பரும் எங்கள் கர்த்தருமான இயேசுவின் நாமத்தில் மன்றாடி அன்பு தந்தையே, ஆமென்.